கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிப்போம். பாருங்க, ஒரு குழந்தை எப்படி இருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய வசனத்தின் அடிப்படையிலே நாம் பல காரியத்தை நாம் பார்த்து கொண்டு வந்தோம், தியானித்தோம். பாருங்க, அஞ்சு காரியங்களை நாங்கள் பார்த்து நாங்கள் ஒரு குழந்தையா இருக்கிறது அது எப்படி இருப்பார்கள்னு சொல்லி அது மூலமாக நாம் வந்து இடம் கண்டு கொள்ள, நான் குழந்தையா இருக்கிறேன் நான் சொல்லி அந்த வசனத்தின் மூலமாக நம்மை பரிசோதித்து பார்க்கலாம். அதான் அஞ்சு காரியத்தை நாங்கள் பார்த்தோம். இன்றைக்கு நாம் ஆறாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை என்னோடு எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச வசனமாக இருக்கலாம் இது. நான் குழந்தையா இருந்தபோது குழந்தை போல பேசினேன், குழந்தையைப் போல சிந்தித்தேன், குழந்தையைப் போல யோசித்தேன். நான் புருஷனான போதோ குழந்தை கேட்டவைகளை ஒழித்து விட்டேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நன்றாக கற்றுத் தருகிறது. பாரு, அந்த குழந்தையை போல் இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா, குழந்தையா இருக்கிறவர்கள் வந்து அவர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பேச்சு எப்படி இருக்குமெண்டா குழந்தையை போல தான் அவங்களுடைய பேச்சு இருக்கும். பாருங்க, அப்போ அவங்களுடைய ஜெபம் எல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனமாக, குழந்தை கேட்டு விதமாக தான் அவர்கள் ஜெபிப்பார்கள். பாருங்க, இந்த குழந்தையை பா நம்முடைய பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா சின்ன வயசுல இருக்கும்போது பார்க்கறது எல்லாத்தையும் பார்த்து ஆசைப்படுவார். அப்பா எனக்கு அதை வாங்கித்தாங்கன்னு சொல்லி. அப்போ அது இல்லைன்னு சொல்லி இன்னொரு கடைக்கு போனால் அது இன்னொரு காரியத்தை பார்த்து அப்பா எனக்கு அது வேணும்னு சொல்லி, அதாவது குழந்தை எதை பார்க்கிறதோ அதெல்லாம் தனக்கு வேணும்னு சொல்லி அப்பாட்ட கேட்டுக்கொண்டே இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கு நாமும் குழந்தைகளாக இருந்தோம்னா நம்முடைய ஜெபம் எது என்றால், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், ஆண்டவரே எனக்கு அதை தாரும், ஆண்டவரே எனக்கு இதை தாரும் என்று சொல்லி தாரும் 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 என்று சொல்லி தான் நம்முடைய ஜெபம் இருக்கும். ஏன்னா நாம் குழந்தைகளாக இருக்கிறோம். ஏனென்றா நமக்கு வந்து பார்க்கறதெல்லாம் நமக்கு வேணும்னு சொல்லி நாம் அதை நாம் ஜெபத்தில் நாம் கேட்டுக்கொண்டு இருப்போம், தாரும் தாரும் என்று. அப்போ குழந்தை போல் இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா குழந்தை போல பேசுவார்கள். இன்னொரு வசனத்தை உங்களுக்கு காட்ட விரும்புகிறேன். தீத்து மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். புத்தீனமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்து குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களையும் விட்டு விலகு, அவைகள் அப்பிரோஜனமும் வீணுமா இருக்கும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, அப்ப குழந்தையை போல் இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா தேவையற்ற காரியங்களை பேசி கொண்டிருப்பார்கள். பாருங்க, புத்தீனமான தர்க்கங்கள் இன்றைக்கு பாருங்க சபைகளில் அதிகமாய் காணப்படுகிறது. புத்தீனமான தர்க்கங்கள், எதுக்கு அவங்க கதைக்கிறாங்க தெரியாம சும்மா சில தேவையற்ற காரியங்களுக்காக தர்க்கம் பண்ணுவார்கள். இப்போ அதிலே ஒரு குரூப்பாக பிரிஞ்சிருவார்கள். தான் சொல்றதுன்னு சரின்னு சொல்லி நிற்பார்கள், மற்றவன் சொல்றது தப்புன்னு சொல்லுவார்கள். அப்போ அதிலே வீணான தர்க்கங்கள். பாருங்க, அதான் வேதம் சொல்லுகிறது புத்தீனமான தர்க்கங்கள், அதாவது முட்டாள்தனமான தர்க்கங்கள். இன்றைக்கு அதிகமாக சபையில இந்த காரியத்தை நாங்கள் பார்க்கிறோம். மற்ற வம்ச வரலாறுகளை குறித்து காய்ச்சி கொண்டிருப்பார்கள். பாருங்க, அந்த காலத்திலே இந்த ராஜாக்கு இந்த காரியம் இருந்தது, இந்த ஆண்டிலே அந்த ஆண் ராஜா வாழ்ந்தாண்டா வம்ச வரலாறு பாருங்க, தேவையற்ற காரியங்களை அந்த ராஜா இந்த ராஜான்னு சொல்லி பல காரியங்களை குறித்து அதை வந்து அவங்க காய்ச்சி கொண்டிருப்பார்கள். வம்ச வரலாறு பற்றி காய்ச்சி கொண்டு இருப்பார்கள், முற்பிதாக்கள் காரியங்களை குறித்து காய்ச்சி கொண்டிருப்பார்கள். மற்ற சண்டைகளையும் நியாயப்பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்குவாதங்களை விட்டு விலகு. அப்போ சண்டை பண்ணுவார்கள் இந்த காரியம். அப்போ குழந்தையா இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் தேவையில்ல காரியங்களுக்கெல்லாம் கோபம் பிடித்து கொண்டு சண்டை பிடித்து கொண்டு இப்படி ஒரு சகோதரன் வந்தாண்டா அப்படி திரும்பி போவதும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைத்தனத்துக்குரிய காரியங்கள். பாருங்க, இந்த சபையில் அதிகமாக நாங்கள் பார்க்கிறோம். இன்னொரு சிஸ்டரோடு இன்னொரு சிஸ்டருக்கு ஒத்து வராது. அந்த சிஸ்டர் இந்த பக்கம் வந்தாண்டா இந்த சிஸ்டர் அந்த பக்கம் போவாங்க. ஆனால் ஒரே சபையில தான் இருக்கிறார்கள். அப்போ விளங்குதில்லை பாருங்க. அப்போ இவர்கள் எல்லாம் குழந்தையா இருக்கிறார்கள். அப்போ இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா புத்தீனமான தர்க்கங்கள், அதான் அந்த பேச்சு, குழந்தையை போல பேசுவது. மற்றது வம்ச வரலாறு குறித்த பேச்சு இருக்கும். ஆனால் அதெல்லாம் பார்த்து நாம் பக்தி விருத்துக்கு நம்ம உண்டாக்க அந்த காரியங்கள் எல்லாம். அப்போ நாம் வந்து பக்தி விருத்துக்கு ஏதுவான வார்த்தைகள் இருந்தால் அதே பேசுங்கள் தான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்போ சபையிலிருந்து பார்த்தீங்கன்னா தேவற்ற காரியங்களை பேசி கொண்டிருப்பது, வம்ச வரலாறுகளை பேசி கொண்டிருப்பது, அதால் சண்டைகளும் வருகிறது. இப்போ நியாயப்பிரமாணத்துக்கு குறித்து உண்டாகிற வாக்குவாதங்கள், இன்றைக்கு நியாயப்பிரமாண காரியங்கள் குறித்து வாக்குவாதங்கள் அந்த குறித்து பார்த்தீங்கன்னா இந்த சண்டை நடக்கிறது. அப்போ இதெல்லாம் விட்டு விலகுன்னு சொல்லி தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லி, என்னடா அதெல்லாம் எப்படியாம் அது வந்து அப்பிரோஜனமும் வீணுமா இருக்கிறதுன்னு சொல்லி அதான் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. அப்ப குழந்தையை போல இரு குழந்தையா இருக்கிறவர்கள் வந்து குழந்தையை போல பேசுவார்கள்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஸோ ஏழாவது காரியத்தை நாங்கள் பார்ப்போம். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம், அதே வசல சொல்லப்பட்டிருக்கின்றா குழந்தை குழந்தை எப்படி இருக்குமா, குழந்தையை போல சிந்திக்கும்னு சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. குழந்தை இருந்த போது குழந்தையை போல பேசினேன், குழந்தையை போல சிந்தித்தேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சில பேர் பார்த்தீங்கன்னா குழந்தையா இருக்கிற பார்த்தீங்கன்னா அவருடைய சிந்தனை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அதாவது அந்த வசனத்தின் மூலமாக உங்களை காட்ட விரும்புகிறேன். ரோமர் முதலாம் அதிகாரம் இருபத்தோராம் வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனையினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருளடைந்தது. பாருங்க, ஒரு ஒரு மனுஷன் பாருங்க, ஒரு பாருங்க ஒரு குழந்தையா இருக்கிறவன் வந்து அவன் குழந்தை போல் எப்படி சிந்திப்பான்னு சொன்னால் பாருங்க சொல்லப்பட்டிருக்கின்றா தங்கள் சிந்தனையினாலே வீணரானார்கள். அப்ப இதுக்கு இதுக்கு எந்த காரணம் என்றால் ஏன் அவங்க சிந்தனையினாலே வீணரானார்கள் என்றால் உணர்வில்லாத அவருடைய இருதயம், அதான் சொல்லப்பட்டிருக்கு, உணர்வில்லை. இந்த கர்த்தருடைய வார்த்தை வருகிறது, அதை கேட்க இன்றைக்கு விருப்பம் இல்லை. கர்த்தருடைய வார்த்தை கேட்க எனக்கு விருப்பம் இல்லை அவர்களுக்கு. அதனால தான் பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை வந்து இருதயத்துக்குள் போக முடியல, அது அவர்கள் இருதயத்தை கடினப்படுத்தி விட்டார்கள். அப்போ குழந்தையா நாம் இருந்தோம் என்றால் கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, நாம் அரை தூக்கத்தில் இன்றைக்கு அதிகமான சபைகளில் பார்த்தீங்கன்னா வீட்டை நித்திர வராது அவர்களுக்கு இரவு நேரங்களிலே. ஆனால் சபையில நல்லா தூங்குவார்கள். அது என்னதான் அந்த வரமாவோ தெரியாது அவர்களுக்கு. ஆனால் சபையிலே நல்லா தூங்குவார்கள் கர்த்தருடைய வார்த்தை வருகிற அந்த நேரத்திலே. அநேகர் அநேகரை நான் பார்த்திருக்கிறேன், அநேகர் தூங்குவார்கள்.
பாருங்க. ஆனால் ராத்திரி நேரம் தூங்காமல் இருப்பாங்க, தூங்காமல் ஸ்மார்ட் போனில் இருந்து வந்து நோண்டி கொண்டிருப்பார்கள் இரவு நேரங்களிலே. ஆனால் உண்மையாக கர்த்தருடைய வார்த்தை வருகிற அந்த நேரம் என்ன, அந்த அந்த வார்த்தை தான் அந்த வருகிற கிழமைக்கு வருகிற சோதனைக்கு தப்பித்துக் கொள்வது. கர்த்தர் வந்து ஞாயிற்றுக்கிழமை வார்த்தை அனுப்புவார். அப்போ என்றால் இனி வரும் நாட்களிலே பல விதமான சோதனைகள் உலகத்தை நோக்கி வருகிறது. அப்போ நானும் நீங்களும் தப்புவதற்காக பிசாசோட வலையில சிக்கிக்கொள்ளாதபடிக்கு, அவனுடைய சிறு சுக்குகளுக்கு நான் சிக்கிக்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் வந்து அந்த வார்த்தை அனுப்புவார். அப்போ நான் அதை வார்த்தை சரியாக கேட்காட்டால் வருகிற கிழமை வருகிற சோதனையை நான் விழுந்து விடுவேன், பிசாசுடைய வலையில நான் சிக்கிக்கொள்கிறேன். அதான் இன்றைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா பல கட்டுகளாலே கட்டப்பட்டிருக்கிறார்கள். ஏன்டா வார்த்தையை கேட்க விருப்பம் இல்லை. ஏன்டா வார்த்தையை கேட்டேன் என்றால் எனக்கு உணர்வு வந்து விட்டுரும். அப்போ அப்போ அதான் சொல்லப்பட்டிருக்கு, உணர்வில்லாத அவருடைய இருதயம் இருள் அடைந்தது. அதனால் என்ன காரணம் என்றால் சிந்தனை என்றால் வீணராக இருக்கிறார், வீணான காரியத்தை சிந்திச்சு கொண்டிருக்கிறது. பாருங்க, சபையிலே ஆண்டோட வார்த்தை வரும்போது தங்களுடைய சிந்தனை சிதறடிக்கிற அந்த வார்த்தை வந்து கவனமாக செவி கொடுத்து கேட்பது இல்லை, அது வடிவா செவி கொடுத்து கேட்பதில்லை கர்த்தருடைய வார்த்தையை. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சிந்தனை சிதறடிக்க விடுகிறது. எல்லா இடங்களுக்கும் அந்த சிந்தனை போய் வரும். ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு மாத்திரம் சிந்தனை திருப்பப்பட்ட திருப்பப்பட்டிருக்காது. ஆனால் வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் அந்த சிந்தனை சிதறடிக்கும். அதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ குழந்தையை நாம் இருந்தோம் என்றால் நாம் வந்து எப்படி இருப்போம்? குழந்தை போல தான் சிந்திப்போம். பாருங்க, குழந்தையோட காய்ச்சி பாருங்க, காய்ச்சி கொண்டிருக்கையில கேட்குற மாதிரி இருக்கும். பார்த்தா அந்த குழந்தை சிந்தனை வேற எங்கேயும் போயிருக்கும். அப்புறம் தட்டைக்கெல்லாம் ஆன்னு சொல்லி போட்டு பிள்ளை வந்து என்ன சொன்னீங்கன்னு கேட்கும். அப்போ இன்றைக்கும் அப்படி தான், சபையில் அப்படி தான். இன்றைக்கு நாம் அநேகர் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்கிறோம். குழந்தையை போல இருந்து சிந்தனை எங்கேயோ இருக்கும். ஆனால் பிரசங்கியார பார்த்து கொண்டிருப்பாங்க, அதில் கெட்டித்தனமாக பார்த்து கொண்டிருப்பார்கள். ஆனால் சிந்தனை சிதறடிக்கிறார்கள். அதான் பார்க்கிறோம் இதில். அதான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனிடம் மகிமைப்படுத்தாமல். அதான் பாருங்க, இதுதான் முக்கியம். நான் தேவனை அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்றது பெரிய காரியம் இல்லை. ஆனால் தேவனை மகிமைப்படுத்த என்னுடைய அன்றாண்ட வாழ்க்கையிலே தேவனை நான் மகிமைப்படுத்த வேண்டும். பாருங்க, அதுதான் முக்கியம். அதுதான் பார்த்தா என்னுடைய சரீரம் தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. அதான் தேவனை மகிமைப்படுத்த தான் நானும் நீங்கள் வந்து இங்கே உலகத்தில் நாம் வாழ்கிறோம். கர்த்தருடைய மகிமைக்காக நாம் வாழ்கிறோம். ஆனால் அந்த அவர்கள் எல்லாம் தேவனை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய செய்கையினாலே தேவனை அவர்கள் மகிமைப்படுத்தவில்லை. தான் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தவில்லை. ஆனால் அறிவு இருக்கு, தேவனென்று அறிவு இருக்கு அவர்களுக்கு. ஆனால் செய்களினாலே அவரை மகிமைப்படுத்தவில்லை. பாருங்க, ஸ்தோத்தரியாமல் இருந்து பாருங்க, ஸ்தோத்தரிக்கிறது இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்தை ஸ்தோத்தரி. சில பேர் வாய் மூடி இருப்பாங்க சபையிலே, ஸ்தோத்தரிக்க மாட்டாங்க. கர்த்தர் எவ்வளவு நன்மை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறார் பாருங்க. நாங்கள் வீட்டை விட்டு வெளியில போய் திரும்பி வைக்க நான் சொல்லி திரும்பி வருவதே ஒரு அதிசயம். எவ்வளோ ஆபத்துகள் நடக்கிற பாருங்க. இன்றைக்கு செய்தியை பார்த்தீங்கன்னா அங்கே குண்டு போட்டாங்க, அங்கே கத்தியால குத்தினாங்க பாருங்க, இத்த இவ்வளோ பேர் மரணம், ஸ்கூலுக்கு போகும்போது இந்த காரியம் பிள்ளைகளை கடத்திட்டாங்க, எப்படி எவ்வளோ செய்தி நாம் கேட்கிறோம். ஆனால் கர்த்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் நம்மை பாதுகாக்கிறார், நம்முடைய குழந்தைகளை பாதுகாக்கிறார். பாருங்க, எவ்வளோ அந்த எவ்வளோ உணவு நாம் உண்ணுகிறோம். பாருங்க, அந்த உணவெல்லாம் எங்கே உற்பத்தி ஆகிறது, எப்படி அவர்கள் செய்கிறார் நமக்கு தெரியாது. அதை பார்க்கும்போது எல்லாம் உணவு மாதிரி தான் தெரிகிறான், அதுக்குள்ளே எவ்வளோ பிளாஸ்டிக் கலந்துருக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. உங்களுக்கு தெரியும், ரைஸில் கூட பிளாஸ்டிக் கலக்கிறாங்கன்னு சொல்லி, இடை கிடைக்கலன்னு சொல்லி. அப்போ எல்லாம் நாம் சாப்பிடுகிறோம். ஆனால் அதால் நமக்கு எந்த பாதிப்பும் வராதபடிக்கு கர்த்தர் நமக்கு நல்ல சுகபலத்தை தருகிறார். பாருங்க, இதெல்லாம் கர்த்தருடைய கிருபை. நாம் எல்லாம் எவ்வளோ நாம் உணவு சாப்பிடுகிறோம். பாருங்க, கை கழுவாமல் கூட நாம் சாப்பிடுகிறோம். ஆனால் கர்த்தர் இவ்வளவு கிருபை நாமை பாதுகா எவ்வளவு பாருங்க, எவ்வளவு கொள்ளை நோய்கள் இந்த நாட்களிலே பெருகி கொண்டிருக்கிறது. அப்போ கர்த்தர் வந்து எவ்வளோ நம்மை பாதுகாக்கிறார். ஆனால் சபைக்கு நாம் வந்து நாம் கையை கட்டி கொண்டு வாயை திறக்காமல் கர்த்தரை ஸ்தோத்தரிக்காமல் இருப்பது பார்த்தீங்க எவ்வளோ ஒரு கவலைக்குரிய விஷயம். பாருங்க, கர்த்தர் செய்த நன்மையை நாங்கள் மறந்து விட்டுட்டோம். எவ்வளோ ஆபத்தானங்களை கர்த்தர் நம்மை பாதுகாத்திருக்கிறார். எவ்வளோ நேரம் நாங்கள் வந்து கவனமில்லாமல் இருந்த நேரத்திலும் கர்த்தர் கவனமாக நம்முடைய போக்கையும் வரத்தையும் பாதுகாத்திருக்கிறார். அப்போ எவ்வளவு நான் கர்த்தருக்கு நாம் ஸ்தோத்தரித்து நாம் எவ்வளவுக்கு நான் கர்த்தருக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆனால் இவர்கள் பார்த்தீங்கன்னா தேவன் அறிந்ததுக்கு தான் சொல்லுகிறார்கள். அவனோட செய்கையை பார்த்தீங்கன்னா ஸ்தோத்தரியாமல் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். அப்போ அவங்களோட சிந்தனை பார்த்தீங்கன்னா வீணான சிந்தனை அவர்களுக்கு. அப்போ இதெல்லாம் யாருன்னா குழந்தை கேட்ட காரியங்கள் தான் இதெல்லாம். குழந்தை பார்த்தீங்கன்னா வீணான காரியம் தான் சிந்திச்சு கொண்டிருக்கும் குழந்தை. ஏன்னா அந்த குழந்தை தனம் தானே. அப்போ மூத்த பெரியவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து அவங்களுடைய சிந்தனை வித்தியாசமாக இருக்கும். ஒரு குழந்தைக்கும் இருக்கிற சிந்தனைக்கும் ஒரு பெரியவர்களுக்கு இருந்த சிந்தனை பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். அப்போ அதே போல தான் அப்போ கிறிஸ்துவுக்குள் நான் வந்து குழந்தையாக இருந்தேன் என்றால் என்னுடைய சிந்தனை வந்து வித்தியாசமாக இருக்கும். அதனால தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நாம் குழந்தை தனத்திலிருந்து நாம் வெளியிலே வர வேண்டும். குழந்தையாக இருந்தோம் என்றால் பிசாசு நாமே இலகுவாக நம்மை கெடுக்க முடியும், நம்முடைய சரீரத்தை கெடுக்க முடியும். ஆகவே மக்களே, நீங்கள் எச்சரிக்கையா இருங்கள் இந்த காரியத்திலே. ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.